கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கை கடினமாய் போகும்போது இல்லையா, நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லாதப்போ நமக்கு நிறைய நேரம் வந்து என்ன வந்ததுன்னா ஒரு கோபம், எரிச்சல் வந்துடுது. அந்த கோபம் எரிச்சல் வரக்கூடாது இல்லையா? நமக்கு அந்த சூழ்நிலைகள் மாறணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம தேவனிடத்துல போயிட்டு நம்ம இருதயத்தை தேவனிடத்துல ஊற்றிடணும். அதை விட்டுட்டு நமக்கு என்ன நடக்குதுன்னா, நமக்கு ஒரு எரிச்சல் கோபம் வந்து அந்த கோபம் வந்து என்ன ஆகுதுன்னா தேவனுக்கு எதிராக முறுமுறுக்க ஆரம்பிச்சிடறோம். அதாவது ஜெபிக்க வேண்டிய நேரத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், முறுமுறுக்க ஆரம்பிச்சிடறோம். எதனால இந்த முறுமுறுப்பு வருதுன்னா, நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம குடும்பம் அமையல, வேலை அமையல, எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் அமையல, நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நம்ம மனைவி எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கணவன் எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு எரிச்சல் வருது. ஏன்னா நம்ம நிறைய கம்பேரிசன்ஸ் நம்ம வாழ்க்கையில் அடுத்தவங்களை குறித்தே கம்பேரிசன்ஸ் இல்லையா? பக்கத்து வீட்டு குறித்து கம்பேரிசன்ஸ், கூட வேலை செய்கிறவங்கள பற்றி கம்பேர் பண்ணிக்கிறோம், சர்ச்சில் இருக்கிறவங்களை குறித்து கம்பேர் பண்ணிக்கிறோம். இப்படி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி என்ன பண்ணுறோம், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பை நம்ம செட் பண்ணிக்கிறோம். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி ஆகலைன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எரிச்சல் வந்து எரிச்சல் வந்தோடனே என்ன பண்ணுறோம், கடவுள்கிட்ட சொல்கிறோம், இதெல்லாம் என்ன கடவுளே வாழ்க்கை, நான் வந்து பேசாமல் கல்யாணம் ஆகாமையே இருந்திருப்பேன், இந்த வேலைக்கு நான் வேறு ஏதாவது வேலைக்கு போயிருப்பேன், இந்த வேலை வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடினமாக இருக்குது, என்னால் வேலை செய்யவே முடியல, நான் அந்த வேலையில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு காரியங்கள் நம்ம முறுமுறுத்துட்டு நம்ம தேவனுக்கு விரோதமாக பேச ஆரம்பிச்சிடும். நம்ம மனசுல தான் முறுமுறுக்கிறோம். அதுக்கு என்ன மீனிங்னா, நமக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதம் தேவன் கொடுத்தது. ஆசீர்வாதம் வந்து எனக்கு கரெக்டான ஆசீர்வாதம் கிடையாது, நான் இதை விட பெட்டராக எனக்கு தேவை, ஆனால் தேவன் எனக்கு குறைத்து கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம தேவனை குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிடும். இது தேவனுக்கு பிடிக்காத காரியம். என்ன எப்படின்னா, ஒரு தகப்பனுக்கு தெரியும், ஒரு தாய்க்கு தெரியும் தன் பெற்ற பிள்ளைக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு. அவங்கள விட தன் பிள்ளையை நேசிக்கிறதுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எப்பொழுதுமே நம்ம பேரண்ட்ஸை குறை சொல்கிற மாதிரியே நம்ம கடவுளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது இப்போ மட்டும் நடக்கலைங்க. பழைய ஏற்பாடு காலத்தில் நம்ம வந்து இஸ்ரவேல் மக்கள்கிட்டையும் பார்க்குறோம் இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் வந்து கானான் தேசத்துக்கு வந்து கடவுள் கூட்டிகிட்டு வர்றாரு எகிப்துலேருந்து. பெரிய மிராக்கல்ஸ், கிட்டத்தட்ட பத்து வாதைகள் கொடுக்குறாரு எகிப்து மக்களுக்கு. செங்கடலை பிளக்கிறாரு. அங்கே இருக்கிற மக்கள்கிட்டெல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு வராங்க. அத்தனை வருஷமா அவங்க வேலை செய்த காசை தேவன் வந்து நானூறு வருஷத்தோட சம்பாத்தியத்தை ஒன்றா கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க, ரொம்ப ஹாப்பியாக வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு குறைவுகள் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. கடவுளே, எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு தண்ணி இல்லை, எனக்கு இறைச்சி இல்லை, நான் இங்கே இருக்கிறதுக்கு நான் வந்து எகிப்திலே இருந்திருப்பேன். நீங்கள் வசனம் வாசிச்சிங்கன்னா பதினொன்று அஞ்சு எண்ணாகமத்தில், நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். அடிமைத்தனத்தில் அவங்க சாப்பிட்ட சாப்பாடு அவங்களுக்கு நல்லா இருந்ததாம். ஆனால் இன்னைக்கு தேவன் வேலை செய்யாம காலையில எந்திரிச்சோன்னா மண்ணா கொடுக்குறாரு. அவங்கள அழகா போஸ்ட் வர்றாரு. அவங்க ட்ரெஸ்ஸு கூட பழசாகலையா, அவங்க கால்கள் வீங்கலையா, அவங்க செருப்பு கூட தேயலையா. அப்படி அழகா தேவன் கூட்டிட்டு வர்றாரு. புலம்புறாங்க.
நீங்க வசனம் எண்ணாகமம் பதினொன்னு ஒன்று வாசிங்கன்னா, பின்பு ஜனங்கள் முறையிட்டு கொண்டிருந்தார்கள், அது கர்த்தருடைய செவிகளில் பொல்லாப்பாய் இருந்தது. கர்த்தர் அதை கேட்டபோது அவருடைய கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்தது. பாளையத்தில் கடைசியில் இருந்த சிலரை பட்சித்தது. கடவுளுக்கு அந்த முறுமுறுப்பு போயிடுச்சு. இவ்வளோ அழகாக நான் கூட்டிகிட்டு வரேன், இவ்வளோ மெட்ரிகுலஸாக பிளான் பண்ணி அழகாக கூட்டிகிட்டு வரேன், இவங்களை பார்க்கும்போது மற்ற மக்கள்லாம் பயப்படுறாங்கன்னா இவங்க என்னடான்னா எப்போ பார்த்தாலும் முறுமுறுப்பு, எப்போ பார்த்தாலும் முறுமுறுப்பு, எகிப்துலேயே இருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு சொல்கிறாங்களே, இவங்க மேலே எவ்வளோ அன்பாய் நான் இருந்து மோசேவை கொண்டு நான் அழகாக கூட்டிகிட்டு வந்தேன், ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுறதுக்காக நான் இப்படி கூட்டிகிட்டு வரேன், ஆனால் இவங்க இப்படி புலம்புறாங்களேன்னு சொல்லி கடவுளுக்கு ரொம்ப மன வருத்தமாயிடுச்சு. இல்லை, உடனே ஒரு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்றில் கடைசியில் பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்தது, பாளையத்தின் கடைசியிலிருந்து சிலரை பட்சித்தது. இல்லை, பாளையத்துக்கு கடைசினா அதாவது இஸ்ரேல் மக்கள் எப்படின்னா கூட்டமாக கூடியிருப்பாங்க. ஆசாரிப்பு கூடம் எங்கே இருக்கோ அங்கேருந்து சுற்றி மக்கள் சுற்றி உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த கூடாரம் போட்டு கடைசியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன ஆயிடுச்சான், அக்கினி பற்றி எரிஞ்சிருச்சான், செத்து போயிட்டாங்க. கடவுளுடைய கோபம் அப்படி இருந்தது. ஏன்னா அந்த வெளியே இருக்கிற மக்கள் வந்து நிறைய புலம்பியிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில புலம்பிட்டு இருக்கோமா, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அப்பா அம்மா சரியில்லை, மனைவி சரியில்லை, கணவன் சரியில்லை, படிப்பு சரியில்லை, வேலை சரியில்லைன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறோமா. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கிருபையின் காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால இந்த அக்னியெல்லாம் நம்மகிட்ட வர்றதில்லைங்க. ஒருவேளை நம்மளும் பழைய ஏற்பாடு காலத்துல கானான் தேசத்துல வாழ்ந்துருந்தோம்னா அன்னைக்கே அந்த அக்னி நம்மளை பட்சித்து போட்டிருக்கோம். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நான் ஜெபிக்கிறதுக்கு பதிலாக நான் முறுமுறுத்துட்டு இருக்கிறேன், கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் என் இருதயத்தில் ஒரு கம்ப்ளைனிங் ஸ்பிரிட் இருந்து கொண்டே இருக்கிறது, என்னை மன்னிங்க கடவுளே, எனக்கு வந்து ஒரு தேங்க்ஃபுல் ஸ்பிரிட்டை கொடுங்க, ஒரு நன்றி அறிதலுடைய ஆவி எனக்கு கொடுங்க கடவுளேன்னு கேட்கும்போது கடவுள் நமக்கு வந்து ஆவியானவர் கொடுப்பார். ஆக்சுவலாக கொடுத்து இல்லை, அந்த கடவுள் ஒவ்வொரு நாளும் சொல்லுவார், இதெல்லாம் தவறு, நீ அன்னைக்கு நீ புலம்புன, அன்னைக்கு வந்து இவங்களுக்கு விரோதமாக நீ பேசுன, இந்த மாதிரி அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணி பேசுன அப்படின்னு சொல்லி நமக்கு கடவுள் உணர்த்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது கடவுள் அந்த நம்மளை மன்னித்து மறுபடியும் அவருடைய மந்தையில சேர்த்துக்கொள்வார். அதனால இன்னைக்கு நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்போம், நம்மளை அந்த மன்னிப்பு கேட்போம் கடவுள்கிட்ட இல்லையா. ரொம்ப ஹர்ட் பண்ணிட்ட கடவுளே உங்களை எங்களை மன்னிங்கன்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது நம்மளை கடவுள் அழகாக மன் மன்னித்து நம்மளை தேவன் வந்து அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் கூட நம்ம போயிட்டோம்னா நம்மளை பரம காணால கொண்டு போய் சேர்த்துருவார். அதனால இன்னைக்கு அந்த புலம்புல நாவி எடுத்துட்டு நன்றி அறிதல் நாவி கடவுள்கிட்ட கேட்போம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.